தென்னிந்திய சினிமாவில் 60களில் கொடிகட்டி பறந்தவர்தான் நடிகை லட்சுமி. இவருடைய மகள் ஐஸ்வர்யாவும் 90களில் தமிழ் சினிமாவில் பிரபலமான நடிகையாக இருந்து வந்தவர். தாயும் மகளும் மனக்கசப்பு காரணமாக பேசாமல் இருந்து வருவதாக செய்திகள் வெளியாகின. இது குறித்து பல ஆண்டுகள் கழித்து மனம் திறந்த நடிகை ஐஸ்வர்யா 1969ஆம் ஆண்டு நடிகை லட்சுமி பாஸ்கர் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு பிறந்த குழந்தைதான் நடிகை ஐஸ்வர்யா. இருவரும் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து செல்ல அடுத்த ஆண்டே நடிகர் மோகன் சர்மாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார் நடிகை லட்சுமி. இருவரும் சினிமா நட்சத்திரங்கள் என்பதால் நடிகை லட்சுமியின் இரண்டாவது திருமணம் குறித்து தமிழ் சினிமாவில் கிசுகிசுக்கள் எழ அவரையும் அடுத்த 5 ஆண்டுகளில் விவாகரத்து செய்த நடிகை லட்சுமி மூன்றாவதாக பிரபல நடிகரும் இயக்குனருமான சிவசந்திரனை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். 17 ஆண்டுகளில் 3 திருமணங்கள் செய்து கொண்ட நடிகை லட்சுமியின் திருமண வாழ்க்கை குறித்து பல்வேறு விமர்சனங்களும் எழுந்தன. இதனால் தாய் லட்சுமியுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக கணவரை பிரிந்து வாழும் நடிகை ஐஸ்வர்யா தற்போது அப்பாவுடன் வாழ்ந்து வருவதாக மனவேதனையுடன் குறிப்பிட்டிருக்கிறார். 90களின் சினிமா ரசிகர்களுக்கு தற்போது வரை பிடித்த கதாநாயகியாக இருந்து வருபவர்தான் suganya. ஒரு நடிகையாக மட்டுமல்லாமல் பரதநாட்டிய கலைஞராக இருந்து வந்தவர். புதுநெல்லு புதுநாத்து என்ற திரைப்படத்தின் மூலம் திரையுலகில் அறிமுகமாகி தான் நடித்த முதல் திரைப்படத்திலேயே பல விருதுகளையும் வென்றிருந்தார். இதனைத் தொடர்ந்து கேப்டன் vijayakanthுடன் சின்ன கவுண்டர், உலகநாயகன் கமலஹாசனுடன் மகாநதி, இந்தியன், சுப்ரீம் ஸ்டார் சரத்குமாருடன் மகாபிரபு, சத்யராஜுடன் திருமதி பழனிசாமி என அந்த நேரத்தில் முன்னணி கதாநாயகர்களோடு இணைந்து பல வெற்றி திரைப்படங்களில் நடித்திருந்தார். ஒரு நடிகையாக மட்டுமல்லாமல் ஒரு இசையமைப்பாளராக சில இசை தொகுப்புகளையும் வெளியிட்டிருந்தவர். கடந்த 2002ஆம் ஆண்டு அமெரிக்காவைச் சேர்ந்த ஸ்ரீதர் ராஜகோபால் என்பவரை திருமணம் செய்திருந்தார். எதிர்பாராத விதமாக அடுத்த ஆண்டே இவர்கள் இருவருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக கணவரை பிரிந்து தனியாக வாழ்ந்து வரும் suganya பிடிக்காத வாழ்க்கையை வாழ்வதற்கு பதிலாக தனியாகவே இருந்து விடலாம் என்பதற்காக தற்போது வரை திருமணமே செய்து கொள்ளாமல் வாழ்ந்து வருகிறாராம். தமிழ் சினிமாவில் 1980களில் எவர்கிரீன் நடிகைகளில் ஒருவராக பார்க்கப்பட்டவர்தான் ambika. பிரபல நடிகை ராதாவின் அக்காவான இவர் ரஜினி, கமல், சத்யராஜ் என பல முன்னணி நட்சத்திரங்களுடன் இணைந்து தமிழ் மொழி மட்டுமல்லாது தெலுங்கிலும் மலையாளத்திலும் முன்னணி நடிகையாக வலம் வந்தார். ambika பாலாவின் அவன் இவன் திரைப்படத்தில் தனது குணச்சித்திர நடிப்பால் அசத்தியிருந்தார். தற்போது திரைப்படங்களில் நடிக்காமல் சீரியல்களில் கவனம் செலுத்தி வரும் ambika 1988ஆம் ஆண்டு பிரேம்குமார் மோகனை திருமணம் செய்து கொண்டு 2 மகன்கள் பிறந்த பின்னர் 8 ஆண்டுகள் கழித்து அவரை விவாகரத்து பெற்றதாக செய்திகள் வெளியாகின. அதன் பின் அம்பிகாவும் பிரபல நடிகர் ரவிகாந்தும் காதலித்து திருமணம் செய்து கொண்டதாகவும் 2 ஆண்டுகளில் இவர்களது வாழ்க்கையும் விவாகரத்தில் முடிந்ததாகவும் பல செய்திகள் இணையதளத்தில் உலா வந்தது. சமீபத்தில் நடிகர் ரவிகாந்த் அளித்திருந்த பேட்டியில், நானும் அம்பிகாவும் கிட்டத்தட்ட 4 மொழிகளில் 16 திரைப்படங்களில் கணவன் மனைவியாக நடித்திருந்தோம். அதன் காரணமாக என்னையும் அவரையும் தவறாக பேசி சில செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அம்பிகாவுக்கு மகன்கள் இருக்கிறார்கள். அவர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு போலியான செய்திகளை தவிர்க்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்.